உலகினை அழித்திடும் யுத்தமே வேண்டாம், வேண்டும் சமாதானம், என்றும் வேண்டும் சமாதானம், எங்கும் வேண்டும் சமாதானம். தரணியில் எங்கும் வாழ்வினை அழிக்கும் அணு ஆயுத பெருக்கம், அது பீதியை ஏற்றி மனித மனங்களை தினந்தோறும் நடுக்கும், அது நாடு தோறும் நடுக்கும். உலகினை அழித்திடும் யுத்தமே வேண்டாம், வேண்டும் சமாதானம், என்றும் வேண்டும் சமாதானம், எங்கும் வேண்டும் சமாதானம். இந்த யுத்த வெறியர் பசிக்கு ஹிரோஷிமா நாகசாயி இந்த மண்ணில் மடிந்து போச்சே, இவர் பசி இன்னும் அடங்கவில்லை. இந்த யுத்த வெறியர் பசிக்கு ஹிரோஷிமா நாகசாயி இந்த மண்ணில் மடிந்து போச்சே, இவர் பசி இன்னும் அடங்கவில்லை. நம் பெண்டு பிள்ளைகளும் படைத்த படைப்புகளும் இவர் பசிக்கிரையாமோ, என்றும் இவர் பசிக்கிறையாமோ, எங்கும் இவர் பசிக்கிறையாமோ. ஆழ்கடல் அடியில் குண்டுகளோடு சப்மரின்கள் வேண்டாம், அங்கு அழகிய மீன்கள் துள்ளிட வேண்டும் எங்கும் சுதந்திரமாய், அவை என்றும் சுதந்திரமாய். உலகினை அழித்திடும் யுத்தமே வேண்டாம், வேண்டும் சமாதானம், என்றும் வேண்டும் சமாதானம், எங்கும் வேண்டும் சமாதானம். வீடுகள் மேலே மரங்களின் மேலே நீலவானத்திலே குண்டுகள் பொழியும் விமானங்கள் வேண்டாம், பறக்கணும் வெள்ளை புறா, எங்கும் பறக்கணும் வெள்ளை புறா. உலகினை அழித்திடும் யுத்தமே வேண்டாம், வேண்டும் சமாதானம், என்றும் வேண்டும் சமாதானம், எங்கும் வேண்டும் சமாதானம்.